Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு umapathy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்ப்பா, நல்லா இருக்கேன் சார்.
நல்லா இருக்கீங்களா சார்? அதிமுகவோட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது சார். அந்த கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருந்தார், 210 தொகுதிகளை வென்று தனித்தே அதிமுக ஆட்சி அமைக்கும்னு சொல்லியிருக்காரு.
இங்கே ஆந்திராலையா?
தமிழ்நாட்டில் சார்
தமிழ்நாட்டில் 234 இருக்குது.
210 தொகுதிகள் வென்று தனித்தே ஆட்சி இல்லை, தனிச்சு
ஏன் மீதி 25 ஜெயிக்க மாட்டாங்களாம்மா? அதான் தனிச்சு அடிக்க வேண்டியதானே. 234 அடிக்க வேண்டியதானே. கேரளா இருக்குது பக்கத்தில், ஆந்திரா தடா வரைக்கும் போகலாம், ரோடு அப்படி போகுது.
சார். மீதி 24 கூட்டணி கொடுத்துருவாங்க சார்.
அப்படியா? கூட்டம் யார்? பிஜேபிக்கு 24 கொடுத்துருவாங்க.
ஆமாம் சார்.
இவங்க 210 நின்று தனித்து ஜெயிப்பாங்களா? எடப்பாடியாரை கொண்டு கிணத்துல தான் போட போகிறாங்க கையை காலையும் பிடிச்சி. பிஜேபிக்காரன் எல்லாம் கொலவெறியில் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பேசி பேசி தான் எடப்பாடியார் வாழ்க்கையே நாசமாக போச்சு. மீண்டும் இப்படி பேசுகிறதுனால தான் கடைசியில் வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில எலெக்ஷன் டைமில்.
ஓகே சார், எதிரிகளை மட்டும் இல்லை துரோகிகளுக்கும் நம்ம வந்து பதிலடி கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு.
யார் எடப்பாடியாரா?
யார் அந்த துரோகிகள்? ஆமாம் சார்.
அதான் இப்போ துரோகி பார்க்குறோன்னா பக்கத்தில் இருக்கவங்களாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. பக்கத்தில் உட்காந்துட்டாங்க பாருங்க வரிசையாக, தெரியுமா? தங்கமணி, வீரமணி, ரங்கமணி எல்லாம் உட்காந்துட்டாங்க.
ஆமாம்.
என் மேடையில் வச்சு என்னையவே சொல்கிற துரோகின்னு சொல்லி அப்படின்ற மாதிரி அவங்க உள்ளுக்குள்ளே நினச்சிருப்பாங்க, நாங்கள் என்ன பண்ணுறோம் பாருன்னு. எலெக்ஷன் முன்னாடி எடப்பாடியார் காலை வாரி விட்டுருவாங்க மொத்தமாக.
ஓகே
அப்போ தான் யார் துரோகிகள் அப்படின்றது தெரியும்.
ஓகே சார், இன்றைக்கி வந்து பாரதியாரோட பிறந்த நாள் சார். அந்த பிறந்த நாளில் வந்து பாரதியாரோட நிகழ்வை தமிழ்நாடு முழுக்க கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தமிழிசை சவுந்தரராஜன் பேசியது, பாரதியார் இன்னைக்கு இருந்திருந்தால் பிரதமர் மோடி அவர்களை பாராட்டி பேசியிருப்பார், கவிதை எழுதியிருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க சார்.
அவங்க ஊர்லேருந்து தான் சொன்னாங்க, உங்கள் அப்பத்தான் இன்னும் உயிரோடு இருந்தால் கள்ளிப்பால் கொடுத்து கொண்டிருப்பாங்கன்னு ஒருத்தரை.
தமிழிசை சவுந்தரராஜன் சார்.
நீங்கள் தமிழிசை சொன்னாங்கன்னு சொல்கிறீங்க. அந்த மாதிரி இப்போ தமிழிசைன்னு நீங்கள் விட்டுருங்க, உதாரணத்துக்கு எடுத்துங்க. இதே இப்போ பாரதியார் செத்து எத்தனை வருஷம் ஆச்சு? 100 வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
ஆமாம்.
இனி அவர் வந்து மோடியை பாராட்டுனா இருக்கிறவெல்லாம் லூசான்னு ஒரு கேள்வி வரும், என்னம்மா பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி. இப்போ அதே அவங்க ஊருக்காரன் பார்த்துருப்பேன், அப்படியா சொல்கிற நீ, உங்கள் அப்பத்தா மட்டும் இருந்திருந்தா நேரம் கள்ளிப்பாலை கொடுத்து கொண்டிருக்குன்னு சொல்லி ஒருத்தர் சொல்கிறார். அதுக்கு என்ன பண்ண சொல்கிறீங்க?
ஓகே.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆசை தான், அது நடக்காது. இனி ஒரு அந்த லேடியோர், அதாவது இவங்க தமிழிசை நினச்சிறாங்க, அந்த லேடியோட அப்பத்தாவை கூப்பிட்டு வந்து கள்ளிப்பால் கொடுத்து கொள்ளவும் முடியாது. ஏன்னா குழந்தையாக இருந்தால் தான் கள்ளிப்பால் கொடுத்து கொள்ள முடியும்.
ம்
வளர்ந்து ஒரு இன்னொரு 80 60 வயசு 70 வயசு ஆயிடுச்சுன்னா கள்ளிப்பால் ஒர்க் ஆகாது, பவர் கம்மியாயிடும்.
ம் ம்
ஸோ அதனால் உதாரணத்துக்கு சொல்கிறது சொல்ல வேண்டியதான்.
ஓகே சார், இது மூலயமா அவங்க சொல்ல வருது என்னென்னா, பாரதியார் போன்ற புரட்சி கவிஞரே வந்து மோடி அவர்களை
பாரதிதாசன், பாரதியார், அதுக்கு முன்னாடி இவர் இருக்கார்ல, யார் இப்போ நெடுஞ்செழிய பாண்டியன், அதே மாதிரி ராஜராஜ சோழன்லாம் இருந்தால் கட்டாயம் பாராட்டிப்பார் மோடிஜியை.
ம் இல்லை அப்படி வந்து இப்போது
ராஜேந்திர சோழன்லாம் இருந்தால் கூப்பிட்டு தஞ்சாவூரில் அவருக்கு பாராட்டு விழா வச்சுருப்பாங்க, பட்டயம் போட்டு கொடுத்துருப்பாங்க.
ஆனால் இப்போ இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க யாருமே மோடியை பற்றி போற்றி பேச மாட்றாங்கன்றது தான் உங்கள் வருத்தமாக சொல்கிறேன்.
உயிரோடு இருக்கவனுக்கு தானே மோடியை பற்றி தெரியும், செத்தவனுக்கெல்லாம் எப்படி தெரியும்? புரியுதா? ஏன்னா இந்த அம்மா வந்து பாதி உயிரோடு இருக்குது, அதனால் இது வந்து அரைகுறையாக பேசிக்கிட்டு இருக்கு. அது மாதிரி தான் நம்ம சொல்கிறோம், அரசியலில் சொல்கிறேன்.
ம்.
அதனால் அதுக்கு புரியாது, பாதி புரியாது. நான் இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்ற மாதிரி டைப்பு சினிமாலாம் காட்டுவாங்க. ஆக்சிடெண்ட் ஆயிரும், மண்டை கிண்டையில் அடிபட்டு ஆஸ்பத்திரியில் படுக்க போட்டுப்பேன். முழிச்சோடனே கேட்பான் நான் எங்கே இருக்கேன் இப்போ அப்படின்னு. அந்த மாதிரி தான் தமிழிசை அரசியலில் இருக்காப்புல. இப்போ டோட்டலாக அரசியல் ஆக்சிடெண்ட் ஆகி இப்போ என்ன பண்ணுறது, என்ன பேசுகிறது, நமக்கு என்ன தருவாங்கன்னே தெரில. எம்பி நின்று தோற்று போச்சு, இருக்கிற கவர்னரே இழந்துட்டாப்புல. இப்போ சம்பாரிச்ச காசு மட்டும் அப்படியே இருக்குது. இப்போ எம்எல்ஏ சீட்டு கேட்பாப்புல, தமிழ்நாடு அமைச்சர் ஆகிடலான்னு. என்ன எதாவது கிடைக்கிறது, அது கௌரவம் மரியாதை அந்தஸ்து அதெல்லாம் கிடையாது, கிடைக்கிறத பண்ணணுன்றது தான் அவங்களோட வேலை.
ஓகே சார். ஆனால் மோடியும் வந்து தமிழை எங்கேயுமே விட்டு கொடுக்காம பார்லிமெண்ட்லேருந்து உலக நாடுகள் வரைக்கும் எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறாரு. இப்போ கூட பார்லிமெண்ட்டில் ஏதோ பாட்டெல்லாம் தமிழில் பாடி காட்டினார் சார்.
அவர் தமிழ் ரொம்ப பிடிக்கும், தமிழர்களை தான் பிடிக்காது. ஒரு தமிழன் உயிரோடு இருக்கக்கூடாதுன்றது தான் அவரோட எண்ணம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் தமிழ் இருக்கணும், புரியுதா? அந்த மாதிரி தான் ஒருத்தரும் விரும்புவாங்க.
ஓகே சார். அமித்ஷா அவர்கள்.
இப்போ இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு படத்தில் திலகன் சொல்லுவாப்புல, பன்னீர்செல்வம் நீ பழைய எஸ்பியாக வரணும் அப்படின்னு. எதுக்குன்னா அவனை கொல்றதுக்கு, புரியுதா? அவங்க வில்ல வந்து உள்ளே தூக்கி வச்சிருவாப்புல. யார்? விஜயகாந்த் படத்தில்.
ம்.
விஜயகாந்த் வேலையை விட்டு போயிடுவாப்புல. ஆனால் வீட்டுக்கு தேடி வந்து பன்னீர்செல்வம் நீ திருப்பி பழைய பன்னீர்செல்வமாக யூனிஃபார்ம் போட்டு வரணும், என் முன்னாடி நிற்கணும், நான் அவனை ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி தமிழ் அவர் உயர்த்தி பேசுகிறாருன்னா அழிக்கிறதுக்காக வர வச்சு தமிழ் மக்கள் அழிக்கிறார், தமிழை உள்ளே கொண்டு வந்து தமிழர்களை குழியில் தோண்டி போச்சுருவாங்க.
ஓகே சார். அமித்ஷா அவர்கள் வந்து நேற்று பார்லிமெண்ட்டில் பேசுகிறப்போ சொல்லியிருக்காரு, எதிர்கட்சிகள் சொல்கிறாங்க RSS சித்தாந்தத்தை உள்வாங்கிய தலைவர்களுக்கு முக்கிய பொறுப்புகள் கொடுக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க.
அவரும் நல்ல மனுஷன்தான்.
RSS தலைவர்களுக்கு முக்கிய பொறுப்பு கொடுக்கக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா என்ன இந்தியாவில்? இல்லை இல்லை, RSS சித்தாந்தத்தை உள்வாங்கினா நாங்கள் தான் உள்துறை அமைச்சராகவோ பிரதமராகவோ இருக்கணும்.
இல்லை தீவிரவாதிக்கு ஏதாவது கொடுக்கக்கூடாதுன்னு இந்திய அரசியல் சட்டத்தில் இருக்கா? தீவிரவாதிகள் குண்டு வச்சவன் வந்து குண்டு வச்சனா தீவிரவாத இயக்கத்தில் இருக்கவன் தீவிரவாதி இருக்கான், அவங்கள மினிஸ்டர் ஆகக்கூடாதுன்னு தான் இருக்கா?
ம். இல்லை.
இந்திய சட்டத்தில் எதுவுமே இருக்காது.
ஆமாம்.
அந்த மாதிரி தான் இதுவும். இப்போ அதை சட்டத்தில் ஏற்ற முடியும். ஏன்னா ஒரு கூம்பிட்ட பையன் சொன்ன மாதிரி இந்த இவன் மதுரையில் ஏதோ சொன்னாங்க, அதாவது 144 சட்டம் போட்டிருக்கீங்க, யாரும் கூட கூடாது, அப்புறம் எதுக்கு இவ்வளோ போலீஸ் நிற்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அந்த மாதிரி தான் அவரோட தலைவர் அமித்ஷா, அவங்களோட வழி வந்த தலைவன் தான் அமித்ஷா.
அமித்ஷா அவர் ரேஞ்சுக்கு அவர் அப்படி பேசுவார். சட்டத்தில் இடம் இருக்குது RSSன்னு. RSS தடை செய்யப்பட்ட இயக்கம் 2-3 முறை இந்தியாவில்.
இப்போ தடை இல்லைங்க சார்.
இப்போ இல்லை. அதுதான் அந்த ஆள் அது இவங்களுக்கும் லஷ்கர் இ தொய்பாவும் இருக்குது. அது நிறைய இயக்கங்கள்லாம் இருக்குது. இப்போ இதாக இருக்குது. இப்போ இது இருக்குது, நம்ம இப்போ ஆப்கானிஸ்தானில் இருக்குது, அவங்க தான் ஆட்சியிலே இருக்காங்க.
தாலிபான்.
தாலிபான் வந்து தடை செய்யப்பட்டு அவங்க கூப்பிட்டு இப்போ மினிஸ்டர் ஆகிட்டாங்க. அதே மாதிரி தான் இவர் சொல்கிறது இருக்குது. அவங்க எப்படி தீவிரவாதியாக இருந்து துப்பாக்கி தூக்கிட்டு இப்போ அமைச்சர்களாகவும் எம்எல்ஏக்களாகவும் இருக்காங்களோ அதே மாதிரி தான் இப்போ இதில் இருக்காங்கன்னு சொல்லி ஜி சொல்கிறார், சின்னஜி.
ஓகே சார், RSS இயக்கத்தை அந்த தீவிரவாத இயக்கங்களோடு ஒப்பிடுறது சரியான?
அதில் என்ன தப்பு இருக்குன்றார். தீவிர இயக்கத்தோடு நம்ம ஒப்பிடலை, உதாரணம் தானே, புரியுதா?
ம்.
RSS இயக்கம் இப்போ கமல் சொன்ன மாதிரி தான், கடவுள் இருக்காரோ இல்லையா, ஆனால் இருந்தால் நல்லா இருக்குன்றது தான். அந்த மாதிரி தான் நம்ம தீவிரவாத இயக்கம்னு நம்ம சொல்லலை. தீவிரவாத இயக்கங்களில் இருக்கவங்களே அப்போ கொண்டு வரலாமே, சட்டம் இருக்கே, சட்டத்தில் அந்த மாதிரி எதுவும் சொல்லலையே அப்படின்றத நம்ம சொல்கிறோம்.
ஓகே.
RSS நல்ல இயக்கம். RSS வந்து நம்ம ஒரு துளி அளவு கூட நம்ம இது பண்ண முடியாது, அவரை இது பண்ண முடியாது, அவர்களை குறைச்சி மதிப்பிட முடியாது, குறைச்சி சொல்லவும் முடியாது.
நல்ல இயக்கமா சார் அது?
அவர்கள் வந்து எல்லாருக்குமே தெரியுமே, உங்களுக்கு தெரியாது RSS நல்ல இயக்கம் இல்லையான்னு.
சார் அதான் சார் கேட்குறேன், தெரியாதனால.
அதை தான் அது எல்லாருக்குமே தெரியுமே. இந்தியாவில் உள்ள எல்லா மக்களுக்கும் RSS எப்படிப்பட்ட இயக்கம்னு தெரியும். அவ்வளோ தங்கமான ஒரு இயக்கம். ஸோ அதனால் அது ஒரு
ஓகே சார், நேற்று சென்னையில் மோகன் பகவத் அவர்கள் பேசிய போது சொன்னார், 10,000 பேரில் ஒருவர் வந்து RSS இயக்கத்தில் உருவாக்கணும் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அந்த RSS இயக்க தொண்டர்களுக்கு சொல்கிறாரு.
அது உருவாக்கிட்டாங்க. நார்த் இந்தியாவிலாம் 10,000 இல்லை 1000க்கு ஒருத்தன் RSSல இருக்காங்க.
இல்லை தமிழ்நாட்டில், சவுத் இந்தியாவில்
தமிழ்நாட்டில் 10 கோடிக்கு ஒருத்தன் தான் இருப்பான், 10 லட்சத்துக்கு ஒருத்தன் இருப்பான், அவ்வளோதான். மொத்தம் 400 பேரோ 300 பேரோ இருக்காங்க, அவ்வளோதான் இருக்காங்க.
அதிக எதிர்ப்புணர்வுகளை கொண்ட ஒரு இயக்கம் RSS இயக்கம் இருந்தாலும் பன்மடங்கு உயர்ந்திருக்கு, பிரபலம் அடைஞ்சிருக்கு, 100 ஆண்டுகள் வந்திருக்கு.
அதே மாதிரி தான் தாலிபானும் பன்மடங்கு எதிர்ப்பு தான் இருந்துச்சு. உலகம் பூரா அமெரிக்கா எதிர்த்துச்சு, ரஷ்யா எதிர்த்துச்சு, எல்லாம் தான் எதிர்த்தாங்க. இன்றைக்கி அவங்க ஆட்சியில் இல்லையா? நீங்கள் RSSையும் அவங்களையும் ஒப்பிடக்கூடாது.
ம்.
ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், உலகத்தில் இந்த மாதிரி நிறையா உதாரணம் இருக்குது.
சார், இவங்களோட டார்கெட் என்னவா சார் இருக்கும்?
ஸோ
RSS இயக்கத்தினோட டார்கெட் என்னவா இருக்கும்?
டார்கெட் வந்து ஒட்டுமொத்த அந்த பக்கம் ரஷ்யா வரைக்கும் எல்லாத்தையும் அகண்ட பாரதமாக ஆக்கணும்.
ரஷ்யா வரைக்குமா சார்?
நம்ம ரஷ்யா பார்டர் வரைக்கும் போவாங்க, அந்த கஜகஸ்தான் வரைக்கும் போவாங்க. அதிலிருந்து ஆரம்பித்தா ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், இந்த பக்கம் இது சைனாவில் கொஞ்சம், அப்புறம் திபெத்து, அப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இது இப்போ பங்களாதேஷு, இது எல்லாம் இப்படி வந்து ஸ்ரீலங்கா, அந்த பக்கம் பர்மா, இது எல்லாத்தையும் சேர்த்து அந்த கடல் ஆஸ்திரேலியா வரைக்கும் அகண்ட பாரதமாக்கணும் அப்படின்றது தான் அவரோட லட்சியம்.
சார், ஆனால் இப்போதைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா அருணாச்சல் பிரதேஷ் உட்பட எல்லாத்தையும் நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம்னு நினைக்கிறேன் சார், இழந்துட்டு தான் இருக்கோம்னு நினைக்கிறேன்.
அது கொஞ்சம் கொஞ்சம் போகிறது தான், அதுக்காக நம்ம இதெல்லாம் பண்ண முடியுமா? புரியுதா? இப்போ ஒரு வீட்டில் 5 பொம்பளை பிள்ளை இருக்குது, ஒன்று ஒருத்தனோட ஓடி போயிடுச்சு லவ் பண்ணி அப்படின்னு இருக்கா, அந்த குடும்பமே போயிடுச்சுன்னு சொல்ல முடியுமா?
ம்.
அந்த மாதிரி தான். இது சைடில் ஒன்று ஒன்று நடக்க தான் செய்யும்.
ஓகே. ஓகே. இந்த இயக்கத்தினால இந்தியாவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, ஆனால் அதனால நல்லது ஏற்படும்.
அதான் அப்படின்னு தானே யார் அவர் தானே சொல்கிறாரு மோகன் பகவத். அதை நம்பணும்ல நீங்கள்.
ம்.
ஆட்சியில் அவங்க தான் இருக்காங்க, அவரும் வந்து சொல்கிறாரு, அதை நம்பணும். பெரியவங்க சொன்னால் நல்லா பெருமாள் சொன்ன மாதிரின்றதை நீங்கள் கேட்டுக்கணும். அதுதான் அவர் சொல்ல வர்றார்.
ம். சார், ஆனால் எதிர்க்கட்சிகள் வந்து RSS இயக்கத்தினால தான் இங்கே ஒரு பெரிய மதக்கலவரமே.
எதிர்கட்சியெல்லாம் நாசமாக போனதுங்க, அதெல்லாம் இருக்கக்கூடாது. இந்தியாவில் ஒரே கட்சி தான், பிஜேபி மட்டும் இருக்கணும். RSS உடைய தத்துவத்தின் அடிப்படையில் ஆட்சி நடத்தணுன்றது தான் இருக்கணும். அப்படின்னு தான் அந்த நாடு ரொம்ப சூப்பராக இருக்கும். எதிர்கட்சியெல்லாம் சும்மா அவங்கள பூரா அழிச்சு தூக்கி போடணும். இன்னும் கொஞ்ச நாள் அழிச்சிருவாங்க.
மக்களுக்கு அந்த RSS மீது உள்ள பயம் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போக ஆரம்பிச்சிருச்சா சார்?
விஷயம் அதாவது சில ஏதாவது வாங்கும்போது கூட சின்ன பிள்ளைங்க அலற தான் செய்யும் முதல்ல வீட்டுக்குள்ளே வந்தோடனே.
ம்.
அதுக்கப்புறம் அதோடய பழகிடும், கொஞ்சம் விளையாட ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி தான் இந்த மனித இயல்பு.
ஓகே. சார், பாமகவோட அந்த அப்பா மகன் பிரச்சனை வந்து தொடர்ந்து போயிட்டே இருந்தது. இப்போ வந்து ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க. அன்புமணி சொல்லியிருக்காரு, யார் அந்த துரோகின்னு தெரியல, அந்த துரோகியை நாங்கள் சும்மா விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு.
அதான் அதாவது கவுண்டமணி ஒரு படத்தில் பொண்டாட்டி கையை முறுக்கிட்டு குத்துவா, ஏன் செய்வியா செய்வியான்னு. ஆனால் கவுண்டமணி கத்துறது எப்படி, ஏ எங்கே பாடுறீ உன்னைய பொழந்து கட்டிட்டு வேண்டி கொல்லாம விட மாட்டேன்டி உன்னைய என்னடி பண்ணுறேன்னு வெளியில் இருக்கேன் பாரு, இவ்வளோ கோவக்காரராக இருக்கார், இவர் தான் பொண்டாட்டியை போட்டு அடிக்கிறாருன்னு நினைப்பாங்க.
ம்.
ஆனால் அந்த அம்மா வந்து நல்லா குண்டாகிறது பேர், கையை முறுக்கிட்டு குத்து குத்துன்னு குத்து முதுகில்.
சரி.
அப்புறம் அடி தாங்க முடியாமல் வீட்டில் இருக்க அருவாளை எடுத்துகிட்டு வெளியே ஓடி போவோம். இந்த கொல்லாமல் விட மாட்டேன்டா, யாரான்னு பாடுறான், என்னடா பண்ணுறான்னு, என்ன அருவாளோட போகிறான், என்ன நடக்க போகுதுன்னே தெரில அப்படின்னு. ஆனால் பிரச்சனை வெளியில் கிடையாது, உள்ளே குத்து வாங்கிட்டு தப்பி ஓடுறான்னு அர்த்தம் அருவாளோட.
ம்.
ஆனால் பார்க்குற மக்கள் என்ன பார்க்கணுன்னா, உள்ளே போட்டு பொண்டாட்டி இப்படி அடிச்சுட்டு அருவாளோட ஊருக்குள்ளே வேறு ஓடுறான், எவனா வெட்ட போகிறான்னு தெரில அப்படின்னு நினைப்பாங்க. இதுதான் அன்புமணி சொல்கிறது. யார் அந்த துரோகி, யார் அந்த துரோகின்னா யார் அந்த துரோகி, உள்ளே குத்து வாங்கிட்டு இந்த பக்கமாக ஓடுறாப்புல அன்புமணி. அவ்வளோதான் அந்த காமெடி. இது கரெக்டாக பொருந்தும்.
சார், இந்த பிரச்சனை மூலயமா இந்த ரெண்டு கட்சிகளும் இந்த ரெண்டு குடும்பமே வந்து பிரிஞ்சு நிற்கிறதுனால சார், அதான் ஒரு குடும்பம் வந்து பிரிஞ்சு
ஒரே குடும்பம் தான், ரெண்டு குடும்பம் கிடையாது. அவங்க அப்பா, அப்பா கீழே மகன், மகனுக்கு கீழே மகன், அப்படி தானே வரும். ஒரே குடும்பம்.
நிற்கிறதுனால அந்த பாமக கட்சியே சின்னம் போயிடுன்றாங்க, கட்சியே போயிடுன்றாங்க.
அவர்களுக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை. அவங்க ரெண்டு பேர் ஃபோட்டோவையும் போட்டு ரெண்டு பேருக்குமே ஓட்டு போட்டுருவாங்க. இந்த டைம் ஐயா ஃபோட்டோவையும் வச்சுருக்காங்க. நான் போயிட்டு வந்தேன். இப்போ தான் கடலூர் வழியாக தான் போனேன், ஒரு 2-3 ஊருக்கு போய் பார்க்குறதுக்காக.
ம்.
பார்க்கும்போது அன்புமணி அவர்களுடைய கோஷ்டியில் இருக்கவங்களும் ஐயா படம், ராமதாஸ் படத்தை போட்டு இந்த பக்கம் அன்புமணி
சார், ஆனால் அவர் சொல்லியிருக்காரு, என் படத்தையோ பாமகவோட பெயரையோ இனிமேல் வந்து அன்புமணி பயன்படுத்தக்கூடாது.
அப்படிலாம் கேஸ் நம்ம அப்பா மகனை பயன்படுத்துறது கேஸ் போட முடியாது. தொண்டர்களும் பயன்படுத்துகிறத அவர் கேட்கவும் முடியாது. நம்ம ஃபோட்டோனாலும் போடுறான் இல்லை, அது வரைக்கும் சந்தோஷம்னு விட்டுருவார் கொஞ்ச நாளில். அதனால் அவர் இல்லைன்னா சின்னதாக்கிடுவாங்க. அண்ணா எம்ஜிஆர் மாதிரி ஸ்டாம்ப் சைஸில் ஆக்கி விட்டு அன்புமணியை ஃபுல்லாக போட்டுருவாங்க. அது ரொம்ப அசிங்கமாக போயிடும்.
ம்.
அதனால் அவர் விட்டுறது தான் நல்லது. அதனால் எல்லா பக்கமும் இந்த பக்கம் ராமதாஸ் படம், இந்த பக்கம் அன்புமணி படம் போட்டு தான் பாமகன்னு தான் ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஊருக்குள்ளெல்லாம் அப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஓகே சார், அன்புமணியும் சொல்லியிருக்காரு, கூட்டணி வைக்காததுனால தான் இவ்வளோ சலசலப்புகளாக இருக்குது, டிசம்பர் இறுதிக்குள்ளே ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஒருவேளை அந்த பிரம்மாண்ட கூட்டணின்றது விஜயோ இல்லை அதிமுகவோ செலக்ட் பண்ணி போயிடுவாரா?
அதுதான் எங்கேயா ஒருத்தர் இல்லை, அவர் விஜய் கூடலாம் போக மாட்டார்.
பிஜேபி தான், பிஜேபி அதைத்தான் சொல்கிறார், பிரம்மாண்ட கூட்டணி.
இப்போ ஐயா ஒரு பக்கம்,
ஆமாம், அப்படி தான் போகணும். இப்போ ஒரே பக்கம் எப்படி இருக்க முடியும்? ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கமாக போயிடுவாங்க.
வன்னியரோட வாக்குகள்ன்றது ஒரு பெரிய தொகையான வாக்குகள். அது ஒரு
வாக்கு அதை ரெண்டாக பிரிச்சுருவாங்க, நீ பாதி நான் பாதின்னு. சில இடத்துல மாறி மாறி போடுவாங்க. இப்போ ஐயாவுடைய கூட்டணியில் ஐயா இல்லாத இடத்துல அன்புமணி போட்டி போட்டாருன்னா அவருக்கு போடுவாங்க, ரெண்டு பேருக்கு போடுவாங்க மாற்றி மாற்றி.
ஓகே சார். இந்த மாதிரி கட்சிகள்
ஆனால் ரெண்டு பேரையும் ஒன்றா களம் இறக்கி விட்டால் தான் இந்த கட்சியை முடிக்க முடியுன்றது தெரியும், பலருக்கு தெரியும். அந்த மாதிரி தான் அவங்க பிளான் பண்ணுவாங்க. ரெண்டு பேரும் மோதுங்க, யார் பவர்னு காட்டுங்க அப்படின்னு.
ஓகே, இந்த மாதிரி கட்சிகள் வந்து தமிழ்நாட்டில் தற்போதைய நிலையில் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிறதுக்கான காரணம் யார் சார்? என்ன சார் ஆச்சு?
அது அது எல்லாருக்குமே தெரியும்.
அதிமுக ஒரு பக்கம்
அப்பாவுக்கு மகனுக்கு பெரிய சண்டை வர்றது இப்போ யார் காரணம்?
சார், அது மட்டும் இல்லை சார், அதிமுகவும் அப்படி தான் இருக்குது, மதிமுகவும் அப்படி தான் இருக்குது
அதிமுக நல்லது தானே, எல்லாம் எவ்வளோ நாளைக்கு ஒன்றா இருக்குது, பிரிஞ்சு பிரிஞ்சு கொஞ்ச நாள் தனித்தனியாக போக வேண்டியது தானே.
சார். இதனால் மாநில கட்சிகளோட ஒரு வலிமை குறைஞ்சிருதுல்ல சார்.
நம்ம குறை அவங்களுக்குள்ள தெரியணும், உங்களுக்கு ஏன் கவலை இருக்குது?
பாஜக அதுக்கு பின்னாடி இல்லையா சார்?
பாஜக பின்னாடிலாம் இல்லை, முன்னாடியே இருக்குது பாஜக. பின்னாடி எங்கே இருக்குது? பாஜக முன்னாடியே தான் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுதான் மேஜராக ரோல் ப்ளே பண்ணிகிட்டு இருக்கு.
இல்லை சார், தினகரன் கூட சொல்லியிருக்காரு, பாஜக வந்து அதிமுக உள் விவகாரங்கள்ல மத்தியஸ்தம் பண்ணுறது நல்லது தானே.
பார்க்கலாம். ஆமாம், மத்தியஸ்தம்னா குரங்கு வந்து ஆப்பத்தை ரெண்டையும் பேருன்னு குரங்கு தின்னுட்டு போயிடும் ஆப்பத்தை மத்தியஸ்தம் பண்ணுறது. அது தினகரன் நான் தான் சொல்கிறாப்புல, உள்ளே இருந்தே அவங்களை அழிக்கட்டும் அப்படின்னு சொல்லி சும்மா ஒரு பிட்டை போட்டு விட்றது தான்.
ஓகே ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.